ரீசெண்டாக நம்ம ஹெச்பி கப்பி கிட்டேருந்து ஃபிஷ் வாங்கியிருந்தோம். ஒரு வேளை கப்பி குட்டி போட்டிருக்குமோன்னு நினச்சி நைட்டே ஏஞ்சி எல்லாரையும் தேட ஆரம்பிச்சாச்சு. ஸோ நைட் வந்து இந்த வியூ தான் இருக்கும். ஸோ குட்டி போட்டிருக்கா, வாங்க என் கூட சேர்ந்து பார்ப்போம். ஒரு ஒரு டப்லையும் நம்ம டார்ச் அடிச்சு தேட ஆரம்பிச்சாச்சு, ஏதாவது ஃபிஷ்ஷு குட்டி போட்டிருக்கான்னு பார்க்கறதுக்கு. ஸோ எல்லா ஃபிஷ்ஷஸும் தூங்கிட்டு இருந்தது. இந்த ஒரு ஃபிஷ்ஷு மட்டும் அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்டு இருந்தது. இது albino platinum dumbo ear fish. இதுதான் நம்ம ரீசெண்டாக பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். நிஜமாவே குட்டி போடுன்னு சொல்லி கொடுத்தாரு. வயிறு நல்லா பெருசாக தான், அதே மாதிரி குட்டி போட்டுடுச்சுங்க. நிறைய குட்டி போட்டிருந்தது. நைட் டைம்ல நம்ம ஒரு சில குட்டிங்களை எல்லாரையும் பிடிச்சாச்சு. நம்ம அந்த பேஸ்கெட் போட்டிருந்ததால எல்லாமே வெளியே வந்துருச்சு. எஸ்கேப் ஆன ஃபிஷ்ஷஸ் எல்லாம் வந்து பிடிச்சாச்சு. அதுலேயும் ஒரு சில ஃபிஷ் பார்த்தீங்களா, உள்ளே எவ்வளோ கெத்தாக சுற்றிட்டு இருக்கு பாருங்க, அவங்க பேரண்ட் தூக்குறாங்கன்னு நினச்சி. ஸோ அடுத்த நாள் விடிய காத்தால வந்து பார்த்தா அப்பயும் நிறைய குட்டிங்க மேய்ஞ்சிட்டு இருந்தது. ஸோ நிறைய குட்டிங்க போட்டிருக்குது. நைட்டு ஒரு செட் ஆஃப் குட்டி நம்ம எடுத்தோம். இப்போ வந்து காலையில் வந்து பார்த்த அப்புறம் இன்னும் நிறைய குட்டிங்க வந்து ஸோ எல்லாரையும் கலெக்ட் பண்ணி போட்டாச்சு. எத்தனை குட்டி இருக்குன்னு நீங்கள் எண்ணி கமெண்ட்ல போடுங்க.